ஓர் அடர்ந்த காட்டில் சிரி என்றொரு நரி வசித்து வந்தது. சிரி மிகவும் புத்திசாலி. ஆனால் ஒரே ஒரு குறை, அது பேராசை கொண்டது. உழைக்காமல் எல்லாமே தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கும்.
அந்த காட்டின் ஓரத்தில் ஒரு சிறிய அழுகிய மந்திர குளம் இருந்தது. அந்த குளத்தின் சிறப்பு என்னவென்றால், அதனிடம் சிறிய ஆசைகளைக் கேட்டால் அது கேட்டதை விட பத்து மடங்கு பெரிய பரிசை தங்கமாகத் தரும். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, பெரிய ஆசைகள் கேட்கக்கூடாது.
ஒரு நாள் முத்து என்ற சுறுசுறுப்பான முயல் அந்த குளத்தின் அருகில் வந்தது. மந்திர குளமே, எனக்கு ஒரு நல்ல கேரட் வேண்டும் என்று மெதுவாக கேட்டது. உடனே அந்த குளத்திலிருந்து பளபளவென்று ஒரு தங்க கேரட் வெளியே வந்தது. முத்து மகிழ்ச்சியுடன் அந்த கேரட்டை எடுத்துக்கொண்டு, சிறு ஆசைக்கும் இவ்வளவு பெரிய பரிசா, நன்றி என்று கூறி சென்றது.
இதையெல்லாம் மறைந்திருந்து பார்த்துக் கொண்டிருந்தது சிரி. அதன் மனதில் பொறாமையும் பேராசையும் தலை தூக்கின. என்ன இது, இந்தச் சிறிய முயல் வெறும் ஒரு தங்க கேரட்டை எடுத்துக்கொண்டு போகிறதே! இந்த காட்டில் இருக்கும் எல்லா தங்க கேரட்டுகளையும் நான் மட்டும் கேட்டால் எவ்வளவு பெரிய செல்வந்தனாகி விடுவேன் என்று நினைத்தது.
சிரி உடனே குளத்தின் முன் சென்று நின்று அதன் முழு சத்தத்தையும் திரட்டி உரக்க கத்தியது. மந்திரக்குளமே, எனக்கு இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா தங்க கேரட்டுகளும் எல்லா தங்க பழங்களும் வேண்டும். எல்லாமே எனக்குத்தான் வேண்டும்.
சிரி ஆசையுடன் கண்களை மூடிக்கொண்டது. ஆனால் குளத்திலிருந்து எதுவும் வரவில்லை. அதற்கு பதிலாக குளம் பயங்கர சத்தத்துடன் அதிர ஆரம்பித்தது. மந்திர குளத்திலிருந்து எந்த பரிசும் வராமல் பெரிய அளவில் சேறும் சகதியும் கூழாங்கற்களும் மிக வேகமாக பீறிட்டு வெளியே வந்து நரி நின்றிருந்த இடத்தையும் சுற்றியிருந்த மரங்களையும் மூடிவிட்டன. சிரி பதறிப்போய் கண்ணை திறந்தது. அது நின்றிருந்த இடமே இப்போது சேறு நிறைந்த பள்ளமாக மாறியிருந்தது. மந்திர குளம் சேறும் சகதியுமாய் பொலிவிழந்து காணப்பட்டது. ஒரு தங்க பொருள் கூட இல்லை.
அந்த வழியாக வந்த ஞானி என்ற வயதான ஆமை சிரித்த முகத்துடன் நரியை பார்த்து சொன்னது, சிரி, இந்த குளம் சிறிய ஆசைகளை மட்டுமே நிறைவேற்றும். நீ பேராசை கொண்டதால் எந்த பரிசையும் இழந்ததுடன் உனக்கு பிடித்த நல்ல இடத்தையும் இழந்தாய். நீதிக்கே இதுதான் வழி. பேராசை பெரும் நஷ்டம். சிரி தனது தவறை உணர்ந்து வெட்கி தலைகுனிந்தது. அன்றிலிருந்து அது பேராசைப்படுவதை விட்டுவிட்டு தனக்கு கிடைத்ததில் திருப்தியடைய கற்றுக்கொண்டது.
பேராசைப்படுவது ஒருபோதும் நல்லதல்ல. பேராசை பெருநஷ்டம்.